வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தம்பூன் அருள்மிகு கணேசர் ஆலயத்தில் சதுர்த்தி விழா கொண்டாட்டம். பேரா தம்பூன் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள தம்பூன் அருள்மிகு கணேசர் ஆலயத்தில் சதுர்த்தி விழா இம்மாதம் 27ஆம் தேதி சிறப்பான முறையில் கொண்டாடப்படவுள்ளது. இவ்விழாவை முன்னிட்டு ஆலயத்தில் இம்மாதம் 17ஆம் தேதி கொடியேற்றம் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. சுமார் 80 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் சுற்று வட்டாரத்தில் பிரசித்தி பெற்ற ஆலயமாக விளங்கி வருகிறது. ஜலான் நாம்பாங் தம்பூன் வழியில் ஒரு மரத்தடியில் குடிக்கொண்டிருந்த விநாயக பெருமானுக்கு பொதுமக்களின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஆலயம் விரிவாக்கம் செய்யப்பட்டு பெரிய ஆலயமாக உருவாக்கப்பட்டது. பொதுமக்கள் மேலும் வழங்கிய பேராதரவினால் இந்த ஆலயம் மேலும் பெரிய அளவில் பொதுமக்கள் எந்தவித தடைகளின்றி வழிபடுவதற்கு நிர்மாணிக்கப்பட்டதாக ஆலய தலைவர் ஆறுமுகம் தெரிவித்தார்.
என்பர்களே, தம்பூன் நகரிலே வீற்றிருக்கும் எம்பெருமான் விநாயகர் ஆலயம் ஏறத்தாழ 80 ஆண்டுகளை கடந்து ஆரம்பத்தில் அரச மரத்தில் இருந்த ஆலயம் இன்றளவுக்கு இன்று கொண்டு வரப்பட்டு சீரமைக்கப்பட்டு இவ்வாலயம் இன்று முழுமை பெற்று 2022ஆம் ஆண்டு ஆலயம் கும்பாபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ந்து ஆலயம் பல மாற்றங்களை கண்டு வந்திருக்கின்றது. இந்த மாற்றங்களை எல்லாம் பொதுமக்களுடைய ஆதரவையும் பல நல்ல உள்ளவங்களின் ஆதரவையும் கொண்டே நாம் இந்த ஆலயத்தின் வளர்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றம் நடைபெற்று 10 நாட்கள் கும்பாபிஷேகம் திருவிழா நடைபெறுகின்றது. இந்த திருவிழா 27/8/2025 புதன்கிழமை நாடெங்கிலும் நடைபெறுகின்ற எல்லாம் வல்ல எம்பெருமான் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம் ஆலயத்திலும் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகவே சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற எல்லா மெய்யன்பர்களும் ஆலயத்தில் திரண்டு வந்து எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இவ்விழாவை முன்னிட்டு இம்மாதம் 27ஆம் தேதி வரை மாலை 4 மணிக்கு ஹோமம், விக்னேஸ்வர பூஜை மற்றும் தீபாராதனையும், இரவு மணி 7:30 மணிக்கு வசந்த மண்டப விசேஷ பூஜை, கணபதி உள்வீதி வருதல், சிறப்பு பிரார்த்தனை, பிரசாதம் வழங்குதல் ஆகியவை நடைபெறுவதால் பொதுமக்கள் திரளாக கலந்து கொள்ளும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.